திண்டுக்கல்லில் தனியார் எலும்பு முறிவு மருத்துவமனையில் நிகழ்ந்த பயங்கர தீ விபத்தில் 6 பேர் உயிரிழந்த சம்பவம் பேர் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தீ விபத்துக்கான காரணம் என்ன? திக் திக் நிமிடங்கள் குறித்து கலக்கத்துடன் பாதிக்கப்பட்டவர்கள் கூறிய தகவல்கள் உள்ளிட்டவை குறித்து பின்வரும் தொகுப்பில் பார்க்கலாம்.
வியாழன் இரவு சுமார் 9 மணி திண்டுக்கல் திருச்சி சாலையில் உள்ள பிரபல தனியார் எலும்பு முறிவு மருத்துவமனையில் பயங்கர தீ விபத்து நேரிட்டதாக தகவல் வெளியானது. தகவல் அறிந்து விரைந்து சென்ற தீயணைப்பு வீரர்கள் சில நிமிடங்களில் தீயை கட்டுப்படுத்தினர். மருத்துவமனையில் ஏராளமானோர் சிக்கியிருக்க கடும் புகை மூட்டத்திற்கு மத்தியில் உயிரை பணயம் வைத்து நோயாளிகள் உட்பட 30க்கும் மேற்பட்டோரை தீயணைப்பு வீரர்கள் நீண்ட நேரம் போராடி பத்திரமாக மீட்டனர். அனைவரையும் மீட்டு விடுவோம் என அதிகாரிகள் நினைத்து கொண்டிருக்க லிப்டை பாருங்கள் என ஒரு மருத்துவர் கூறியபோதுதான் வெளியானது அதிர்ச்சி தகவல். லிப்டில் 8 பேர் சிக்கி மயங்கி கிடந்தது மீட்பு படையினரை அதிர வைத்தது. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு 8 பேரும் மீட்கப்பட்ட நிலையில் 6 வயது சிறுமி உட்பட 6 பேர் உயிரிழந்ததாக வெளியான தகவல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. சம்பவ இடத்தில் ஆய்வு நடத்திய மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி மேலும் 2 பேர் உடல்நிலை மோசமாக உள்ளதால் வெண்டிலேட்டரில் சிகிச்சையளிக்கப்படுவதாக குறிப்பிட்டார்.
3 நபர்கள் வந்து வெண்டிலேட்டர் உதவியோட தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறாங்க. 23 நபர்கள் வந்து நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க. அது போக செயின்ட் ஜோசப் மருத்துவமனையில் 2 பேரும், நலம் மருத்துவமனையில் ஒருத்தரும் இருந்து நல்ல நிலைமையில அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார்கள். சம்பவ இடத்துல வந்து இந்த சிட்டி ஹாஸ்பிட்டலில் இப்போதைக்கு இதுக்கு மேலே யாரும் இல்லைங்கிறத நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். உரிய சிகிச்சை வந்து அந்த நோயாளிகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது.
ஆரம்ப கட்ட விசாரணையின்படி மின்கசிவால் தீ விபத்து ஏற்பட்டதாகவும் மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டதால் லிப்டில் சிக்கியவர்கள் மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிரிழந்திருக்கலாம் என கூறப்பட்டது. தொடர்ந்து திண்டுக்கல் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவோரிடம் அமைச்சர்கள் ஐ. பெரியசாமி மற்றும் சக்கரபாணி நலம் விசாரித்து உரிய சிகிச்சை அளிக்க அறிவுறுத்தினார்.
நம்முடைய முதல்வர் அவர்கள் இதில் மிக அவருக்கு தெரிந்த உடனே அந்த அங்கே இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட நம்முடைய மக்களுக்கு அவர்களுக்கு மருத்துவ வசதியை கொடுக்க வேண்டும் என்றும் மற்ற ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்றும் உடனே அறிவுறுத்தினார்கள்.
3 பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மருத்துவமனையைச் சேர்ந்த மருத்துவர்கள் நல்ல முறையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் இது சம்பந்தமாக விரிவான அறிக்கையை மாண்புமிகு முதலமைச்சருடைய அரசுக்கு யார் யார் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், யார் யார் இறந்திருக்கார் என்பதையெல்லாம் விரிவாக அறிக்கை அனுப்பியிருக்கிறார்கள்.
இதனிடையே 6 பேரும் மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிரிழந்ததாக அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை டீன் சுகந்தி ராஜகுமாரி உறுதிப்படுத்தினார்.
அதில் Dindigul medical college, government medical college ஹாஸ்பிட்டலில் 33 பேஷண்ட், 5 அடல்ட்டு, ஒரு ஃபீமேல் சைல்டு, 6 பேர் இறந்துருக்காங்க. மொத்தம் சஃபகேஷனால் அவங்க இறந்தது வந்து அந்த புகையில் மூச்சு விட முடியாமல் சஃபகேஷனில் இறந்துருக்காங்க. இங்கே எங்கள்கிட்ட இருக்க பேஷண்ட்டில் 3 பேஷண்ட் தான் ரொம்ப சீரியஸாக இருக்காங்க, வெண்டிலேட்டரில் இருக்கிறாங்க. அதான் எங்களுக்கு தீக்காயத்தில் இருக்கிறவங்கள இப்போ ஒருத்தங்களுக்கு தான் தீக்காயம் இருக்குது, மற்றவங்களுக்கெல்லாம் தீக்காயம் இல்லை. பேஷண்ட்ஸ் அங்கே ஆப்ரேட் பண்ண பேஷண்ட்டு, அட்மிட் பண்ண பேஷண்ட்ஸ்லாம் அவங்களாம் நல்லா சேஃபாக இருக்காங்க.
காயமடைந்தோருக்கு உரிய சிகிச்சை அளிக்க வேண்டுமென பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்த பின்னர் அதிமுக முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் வலியுறுத்தினார்.
அவர்களுக்கு உரிய சிகிச்சை அளிக்கும்படி மருத்துவர்களை பார்த்து எல்லாம் பேசி சொல்லியிருக்கிறோம். இறந்த குடும்பங்களுக்கு தமிழக அரசு உரிய நிவாரணத்தை வழங்க வேண்டும் என்று நம்முடைய உங்கள் நிருபர்கள் சார்பில் அவங்களுக்கு கேட்டுக்கிறது எங்களுடைய கடமை. இங்கே அரசு மருத்துவமனையில் உரிய வைத்தியங்கள் மருத்துவர்கள் சரியாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். யாருக்கும் அது போக மற்றவங்களுக்கு யாரும் உயிருக்கு ஆபத்தில் அந்த.
மருத்துவமனையில் தீ பற்றிய திக் திக் நிமிடங்கள் குறித்து நோயாளியின் உறவினர் கூறியது கேட்போரை கலங்க வைத்தது.
உள்ளே போகும்போது அதிகமாக புகை வந்து எல்லாம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க சார். டாக்டர் நர்ஸ் எல்லாம் வெளியே ஓடி போயிட்டாங்க சார். ஐசியூவில் இருந்தவங்கெல்லாம் ஓடிட்டாங்க சார். ஐசியூக்குள்ளே எல்லாம் க்ளோஸாக இருக்கும்போது புகை அதிகமாக வராமல் இருந்துச்சுங்க சார். அப்புறம் கரண்ட்டு ஆஃப் ஆயிடுச்சுங்க சார். என் தம்பிக்கு கடைசியில் சிசேரியன் பண்ணால முதுகில் பின்னாடி பண்ணனால தூக்க முடியல சார். அதனால 4-5 பேர் சேர்ந்து பெட்டோடு சேர்த்து தூக்கிட்டு வந்தாங்க சார். அந்த ஃபயர் சர்வீஸ்காரங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லணுங்க சார்.
புகையாக வரமுனே நம்ம எதுவுமே எடுக்கக்கூடாது, கடந்து போகணும்னு சொல்லி என் மகன் அந்த ஆப்ரேஷன் தியேட்டரில் ஒரு டீச்சர் இருந்துச்சு. இந்த சருவ பாதையில் வந்தோம்னா அவனும் பிடிக்க முடியல, நானும் பிடிக்க முடியலை. வண்டி ஓடுது அது பாட்டில். அப்படியே எப்படியோ பிடிச்சி இறங்கி கீழே வந்ததுமேவும் இன்னொருத்தவங்க தூக்கி அந்த டிச்சரில் வச்சு அவங்க தூக்கிட்டு வந்து வெளியே கொண்டு வந்து விட்டாங்க. என்னையே என் மகன் பிடிச்சிட்டு வந்து வெளியே விட்டேன்.
இந்த சூழலில் தீ விபத்து குறித்து தீவிரமாக விசாரணை நடத்தி வருவதாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் தெரிவித்தார்.
ஃபர்தராக நம்ம காவல்துறை சார்பாக இந்த தீ விபத்துக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத புலன் விசாரணை வந்து தொடங்கியிருக்கோம். அதில் வந்து நம்ம சயின்டிஃபிக் டீம் வந்து ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. அதில் வந்து தீ எந்த இடத்துல இருந்து ஆரம்பித்தது, எப்படி பரவுது உண்டான புலனாய்வு எல்லாம் வந்து நடைபெற்றுட்டு இருக்கு. அதை விசாரணை முடிவில் ஃபர்தராக வந்து நம்ம ஆக்ஷன் எடுப்போம். Thank you.
ஆமாம், இப்போ கம்ப்ளைண்ட் வாங்கியிருக்கோம். வாங்கிட்டு வழக்கு பதிவு பண்ணுவோம்.
விபத்து குறித்து ஒரு பக்கம் விசாரணை நடைபெற்று வந்தாலும் இரவு நேரத்தில் நிகழ்ந்த கோர சம்பவத்தால் திண்டுக்கல் மட்டுமின்றி தமிழகமே சோகத்தில் மூழ்கியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.